6 பந்தில் 43 ரன்கள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சற்று முன் உலக சாதனை பேட்டிங்கை வெளிப்படுத்திய தமிழக வீரர் saisudharsan மிரண்டு போன ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது இந்திய அணி தற்போது ஆசிய கோப்பை தொடருக்கு தயாராகும் வகையிலும் அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கு தயாராகும் வகையிலும் தற்போது தீவிரமாக வார்ம் அப் மேட்சுகளில் ஈடுபட்டு வருகிறது. முன்னதாக ஆசிய கோப்பை தொடருக்கு பயிற்சி பெறும் வகையில் வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி விளையாடி வந்தது. அதில் ஆசிய கோப்பை தொடரில் கலந்து கொள்ளும் அணிகளான பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், இலங்கை போன்ற அணிகளுடன் இந்திய அணி பயிற்சி போட்டிகளில் விளையாடி வந்தது. அப்படியாக விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்தது. எந்த ஒரு போட்டியிலும் மற்ற எந்த ஒரு அணியும் வெற்றி பெறவே முடியவில்லை. அந்த அளவுக்கு இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது முதன்மையாக இருந்தது. அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான போட்டியில் நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரில் தொடங்கி வருண் சக்கரவர்த்தி வரையிலும் தமிழக வீரர்களின் ஆதிக்கம் என்பது அதிகமாகவே இருந்தது. அது மட்டுமில்லாமல் சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, அபிஷேக் சர்மா, திலக் வர்மா உள்ளிட்டவர்களின் பேட்டிங்கும் அபாரமாக இருந்தது. அதே சமயம் இந்த போட்டிகளில் இந்திய அணிக்கு எந்த ஒரு சவால்களும் பெரிதாக இல்லை. ஆப்கானிஸ்தானாக இருந்தாலும் சரி, இலங்கை அணியாக இருந்தாலும் சரி, பங்களாதேஷ் அணியாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் அணியாக, இப்படியாக இந்த ஆசிய கோப்பை அணிகளுக்கு எதிராக இந்திய அணி விளையாடிய ஒவ்வொரு போட்டியிலும் ஒரு சிறு இடத்தில் கூட இந்திய அணி பலவீனப்படவில்லை. அதற்கு உதாரணம், இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி 6 பந்தில் 42 ரன்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் கூட உருவானது. அதாவது 6 பந்தில் 6 சிக்சர்கள் எடுத்தாலும் இந்திய அணியால் வெற்றி பெற முடியாத சூழ்நிலையும் உருவானது. அப்படியிருந்தும் கூட அத்தகைய போட்டிகளிலும் எதிரணி பவுலர் தவறுதலாக நோபால் வீச அதனையும் சிக்சர் அடித்து அந்த போட்டியிலும் இந்திய அணி எளிதாகவே வெற்றி பெற்றது. மேலும் இது போன்ற சம்பவம் ஒரு முறை மட்டுமே நடக்கலங்க. இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டியில் மற்றொரு முறை கூட 4 பந்தில் 28 ரன்கள் தேவை என்ற சூழ்நிலையில் 4 பந்தில் 4 சிக்சர்கள் எடுத்தாலும் இந்திய அணியால் வெற்றி பெற முடியாது. ஆக அப்போதும் எதிரணி பவுலர் தவறுதலாக ஒய்டு பந்து வீசி அது பின்பக்கமாக பவுண்டரியாக சென்றுவிட, ஆக அந்த போட்டியிலும் கூட இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றது. ஆகையால் இந்திய அணிக்கு வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலை இருந்த போதும் கூட இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்று காட்டியது. ஆக அந்த அளவுக்கு இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி நம்பர் 1 அணியாக திகழ்ந்து வருகிறது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடர் முடிந்த கையோடு இதற்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இந்திய அணி விளையாட இருக்கிறது. விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்டவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர். அதற்காக இப்போதே பயிற்சி போட்டிகளிலும் இந்திய சீனியர் அணி விளையாடி வருகிறது.
மேலும் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சவால் கொடுக்கக்கூடிய அணியாக எந்த அணியும் இல்லாததால் இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி வீரர்கள் நிறைய பேர் விளையாடி வருகின்றனர். ஆனால் இந்திய அணியின் திறமையை வைத்து பார்க்கும்போது ஆசிய கோப்பை தொடரில் எப்படி பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளை எளிதாக, அதேபோல இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் இந்திய அணி எளிதாகவே வெற்றிகளை குவித்து வருகிறது. ஆமாங்க, அப்படியாக சமீபத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்ற 2 போட்டிகளில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது. இப்போது அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் நடைபெற்ற மற்றொரு போட்டி ஒன்றில் இதுவரை கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத அளவுக்கு அசாத்திய சம்பவம் ஒன்றை மிரட்டலாக செய்து காட்டியிருக்கிறது இந்திய அணி. அதிலும் அந்த ஒரு சம்பவத்தை செய்தது நம்முடைய தமிழக வீரரான சாய் சுதர்சன் தாங்க. ஏனென்றால் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி அதிரடியாக விளையாடி 50 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 421 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. ஆகவே 421 ரன்கள் என்பது மிகப்பெரிய இலக்கு என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் அனைத்து அணிகளும் அதிரடியாகத்தான் விளையாடும். அந்த வரிசையில் இந்த 421 ரன்களை சேசிங் செய்ய இந்த போட்டியில் களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங்கில் சாய் சுதர்சனும் ரோஹித் சர்மாவும் களமிறங்கியிருந்தனர். அதிலும் பேட்டிங் ஸ்ட்ரைக்கில் சாய் சுதர்சன் தான் முதல் ஓவரை எதிர்கொண்டார். அப்போது அந்த முதல் ஓவரை சீன் அபாட் என்ற ஆஸ்திரேலியா பவுலர் வீச, அப்போது இது ஒரு வரலாற்று சம்பவமாக மாறப்போகிறது என்று பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த முதல் ஓவரை, அதாவது 421 ரன்களை சேசிங் செய்ய இந்திய அணி களமிறங்க, அப்போது போட்டியின் முதல் ஓவரை ஆஸ்திரேலியா பவுலர் சீன் அபாட் என்பவர் வீச, அந்த ஓவரின் முதல் பந்தை ஸ்ட்ரெயிட் திசையில் சிக்ஸருக்கு பறக்கவிட்டார் சாய் சுதர்சன். வழக்கமாக இது போன்ற போட்டியின் முதல் பந்தில் சிக்ஸர் அடிப்பதில் வீரேந்தர் சேவாக் மட்டும்தான் கைதேர்ந்தவர். இப்போது அவருக்கு பிறகு சாய் சுதர்சன் போட்டியின் முதல் பந்தை சிக்ஸருக்கு அனுப்பி வீரேந்தர் சேவாக்கிற்கே சவால் விடும்படி மாறியிருந்தார். அதன் பிறகு அந்த முதல் ஓவரின் இரண்டாவது பந்து, மூன்றாவது பந்து, நான்காவது பந்து என அடுத்தடுத்து ஒவ்வொரு பந்தையும் ஈவு இரக்கமே இல்லாமல் தொடர்ச்சியாக சிக்ஸருக்கு பறக்க விட்டு கொண்டே இருந்தார் சாய் சுதர்சன். பின்னர் அந்த ஓவரின் ஐந்தாவது பந்தை பதட்டத்தில் நோபாலாக ஆஸ்திரேலியா பவுலர் வீச, அந்த பந்தையும் பின்பக்கமாக சிக்ஸருக்கு அனுப்பியிருந்தார் சாய் சுதர்சன். அதனைத் தொடர்ந்து அந்த ஓவரின் கடைசி பந்து ஃப்ரீ ஹிட்டாக வீச, அதையும் லாங்கான் திசையில் சிக்ஸருக்கு பறக்கவிட்டு சரித்திர உலக சாதனையை செய்து காட்டியிருந்தார் சாய் சுதர்சன். ஒரு 50 ஓவர் போட்டியில், அதுவும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக போட்டியின் முதல் ஓவரில் அனைத்து பந்துகளையும் சிக்ஸருக்கு அனுப்பியது மட்டுமில்லாமல் இடையே போடப்பட்ட நோபாலையும் சிக்ஸருக்கு அனுப்பி மொத்தமாக போட்டியின் முதல் ஓவரில் 43 ரன்களை விளாசி இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றையும் தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு மிரட்டலான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தார் நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சன். ஆக இந்த முதல் ஓவரிலேயே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி என்பது உறுதி என்று. அதன் பின்பு எதிர்பார்த்தது போலவே ஆஸ்திரேலிய அணி நிர்ணயித்த 421 ரன்களை இந்திய அணி வெறும் 43 ஓவர்களிலேயே, எப்படி 43 ஓவர்களிலேயே சேசிங் செய்து எளிதாக வெற்றி பெற்றது. அந்தளவுக்கு இந்த போட்டியில் ஓப்பனிங் இறங்கிய சாய் சுதர்சனின் அதிரடியில் தொடங்கி கடைசியாக களமிறங்கிய KL ராகுல் வரையிலும் அனைவருமே சூப்பராக அதிரடியாக விளையாடி இந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே நடந்து முடிந்த IPL தொடரிலும் சிறப்பாக விளையாடி வந்த சாய் சுதர்சன் அண்மையில் இந்திய அணிக்காக இங்கிலாந்து தொடரில் களமிறங்கி ஆரம்பத்தில் சொதப்பினாலும் கடைசி போட்டிகளில் சிறப்பாக விளையாடி இவரது ஃபார்மை தக்க வைத்திருந்தார். இப்போது IPLஇல் காட்டிய அதிரடி போலவே இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் அதே அதிரடியை காட்டி இந்திய அணிக்கு மிரட்டலான வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் சாய் சுதர்சன். அதுவும் இந்த போட்டியில் வெறும் 51 பந்துகளில் 147 ரன்கள் வரை தனி ஆளாக இவர் மட்டுமே எடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, சாய் சுதர்சனின் இத்தகைய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.